அரசியலே வேண்டாம், முழுவதுமாக ஓய்வு பெறுகிறார் sengottaiyan. அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதிமுக ஒன்றிணைவதற்காக பல முயற்சிகளில் ஈடுபட்டு வந்த sengottaiyan இந்த அதிமுகவே வேண்டாம், இந்த அரசியலும் வேண்டாம் என்று முடிவெடுத்து ஓய்வு பெறப் போகிறார் என்ற அதிர்ச்சி தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதிமுகவில் கடந்த சில மாதங்களாக அதிருப்தி குரல்கள் எழாமல் அமைதியாக இருந்த edappati palanisami தலைமையில் அந்த கட்சி இயங்கி வந்தது. கடந்த பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி கோவை அன்னூரில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றியதற்காக விவசாயிகள் சங்கம் சார்பில் எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டது. அந்த வகையில் கோவை மண்டலத்தைச் சேர்ந்த அதிமுக மூத்த தலைவர் sengottaiyan இந்த நிகழ்ச்சியை புறக்கணித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. எடப்பாடி பழனிசாமியின் நிகழ்ச்சியை புறக்கணித்த sengottaiyan அந்த நிகழ்ச்சியில் எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்கள் இடம்பெறவில்லை, அதனால் நிகழ்ச்சியில் பங்கேற்கவில்லை என தெரிவித்திருந்தார். மேலும் இதனைத் தொடர்ந்து அதிமுக நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து கலந்து கொண்ட sengottaiyan edappati palanisami என்ற பெயரை உச்சரிப்பதையே தவிர்த்தார். எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் பெருமைகளை பற்றி மட்டுமே பேசினார். அத்துடன் எடப்பாடி பழனிசாமியை விட தாம் அதிமுகவில் சீனியர் என்பதையும் பட்டியல் போட்டு பேசினார். தம்மை ஜெயலலிதா பாராட்டி பேசிய ஆடியோவை பொதுக்கூட்ட மேடையிலேயே ஒளிபரப்பினார். அதன் பின்னரும் அதிமுகவில் தொடர்ந்து நீடித்து வந்தார் sengottaiyan. அதிமுகவைச் சேர்ந்த அம்மன் அர்ஜுன் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சோதனை நடத்திய போது அங்கு சென்ற sengottaiyan எஸ் பி வேலுமணி உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகளுடன் கலந்து ஆலோசனை நடத்தினார். இது ஒரு பக்கம் இருந்தாலும் எஸ் பி வேலுமணி இல்ல திருமண விழாவில் அதிமுகவினரோடு அதிமுகவினராக கலந்து கொண்டாலும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு எழுந்து நின்று பவ்யமாக sengottaiyan வணக்கம் வைத்து முகமலர்ச்சியை வெளிப்படுத்தியது அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தது. பின்னர் அதிமுக மாவட்ட பொறுப்பாளர்களுடன் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் edappati palanisami ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் என்ற முறையில் sengottaiyan பங்கேற்றாலும் எடப்பாடி பழனிசாமியும் செங்கோட்டையனும் எதுவும் பேசவில்லை. இந்த கூட்டத்தில் இருந்து sengottaiyan பாதியிலேயே வெளியேறினார். குறிப்பாக தமிழ்நாடு பட்ஜெட் கூட்டத்தொடர் குறித்த அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் sengottaiyan பங்கேற்கவில்லை. தமிழக சட்டசபைக்கு அதிமுக எம்எல்ஏக்களுடன் செல்லாமல் தனியாக சென்றார் sengottaiyan. தமிழக சட்டசபையில் பட்ஜெட் தாக்கலின் போது அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் edappati palanisami தலைமையில் வெளிநடப்பு செய்தனர். ஆனால் sengottaiyan மட்டும் தனியே வெளியேறினார். மேலும் தமிழக சட்டசபை சபாநாயகர் அப்பாவுவை sengottaiyan தனியே சந்தித்தும் பேசினார். சபாநாயகர் அப்பாவு மீதான அதிமுகவின் நம்பிக்கையில்லா தீர்மானம் மீது திங்கட்கிழமையன்று விவாதம் நடைபெற உள்ளது. அதிமுக எந்த சபாநாயகர் மீது நம்பிக்கை இல்லை என்று சொல்லி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்துள்ளதோ அதே சபாநாயகர் அப்பாவுவை நேரில் சந்தித்து sengottaiyan பேசியது அதிமுகவினரை அதிர்ச்சியடைய வைத்தது. மேலும் இந்த நிலையில்தான் sengottaiyan அவர்கள் அதிமுக ஒன்றிணைவதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார். ஆனால் ஒவ்வொரு முயற்சியையும் தடை செய்யும் நோக்கத்திலேயே எடப்பாடி மறைமுகமாக ஈடுபட்டதால் இந்த அதிமுகவே வேண்டாம், அரசியலும் வேண்டாம் என்று sengottaiyan முழுவதுமாக அரசியலை விட்டு ஓய்வு பெறலாம் என்ற முடிவெடுத்து ராஜினாமா செய்ய உள்ளார் என்ற தகவல் ஒட்டுமொத்த அதிமுகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது.